ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கில வார்த்தைகள், பெயர்கள், உச்சரிப்பு பயிற்சி, இங்கிலீஷ் ரீடிங், பாடம் 6, லெசன் 6, வீட்டு பறவைகள், டொமெஸ்டிக் பேர்ட்ஸ். இந்த படத்தில் இருப்பது சேவல். இது ஆங்கிலத்திலே காக் என்று அழைக்கப்படுகிறது. COCK, cock. அடுத்து கோழி. இது ஆங்கிலத்தில் ஹென் என்று அழைக்கப்படுகிறது. HEN, hen. அடுத்து வாத்து. இது ஆங்கிலத்தில் டக் என்று அழைக்கப்படுகிறது. DUCK, duck. அடுத்து தாரா, தாராவாத்து என்று அழைப்பார்கள். இது ஆங்கிலத்தில் கூஸ் என்று அழைக்கப்படுகிறது. GOOSE, goose. அடுத்து வான்கோழி. இது ஆங்கிலத்தில் டர்க்கி என்று அழைக்கப்படுகிறது. TURKEY, turkey. அடுத்து புறா. இது ஆங்கிலத்தில் பிஜன் என்று அழைக்கப்படுகிறது. PIGEON, pigeon. அடுத்து லவ் பேர்ட்ஸ். தமிழிலும் இது லவ் பேர்ட்ஸ் தான், ஆங்கிலத்திலும் இது லவ் பேர்ட்ஸ் தான். LOVEBIRDS, love birds.
இந்த படத்தில் இருப்பது காகம். இது ஆங்கிலத்திலே க்ரோ என்று அழைக்கப்படுகிறது. C R O W, crow. அடுத்து குருவி. இது ஆங்கிலத்தில் ஸ்பேரோ என்று அழைக்கப்படுகிறது. S P A R R O W, sparrow. அடுத்து கிளி. இது ஆங்கிலத்தில் பேரட் என்று அழைக்கப்படுகிறது. P A R R O T, parrot. இதுவரை நாம் பார்த்த பறவைகளின் பெயர்கள் இந்த பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது டொமஸ்டிக் பேர்ட்ஸ், வீட்டில் காணப்படும் பறவைகள் அல்லது வீட்டில் வளர்க்கப்படும் பறவைகள். நான் இவற்றை வாசிக்கும் பொழுது அவற்றை நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். Cock, hen, duck, goose, turkey, pigeon, lovebirds, crow, sparrow, parrot. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் போட்டு கேளுங்கள், வார்த்தைகளை சொல்லி பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.